கியாமத்துக்கு சமீபமா. இன்னைக்கு வீட்டுக்கு 1 2, சில பேருக்கு புள்ள இல்லைங்கிறான். கியாமத்து வர்றதுக்கு 100ல இருந்து 70 ஆண்டுகள் கணக்கு எழுதுறாங்க. சுத்தமா உலகத்துல குழந்தை பேரே இருக்காதான். அப்ப கியாமத்து வரும்போது அப்ப பிறந்தவங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? 70 வயசு இருக்கும். 70 வயசு ஊர் முழுக்க இருப்பான். ஏன் அப்படின்னு எழுதுறாங்க, அல்லாஹ் குழந்தைகளின் மீது கியாமத்தை இறக்க மாட்டான். ஒரு புள்ளை இருந்தாலும் அல்லாஹ் இறக்கப்பட்டு விட்டுருவான், கியாமத்து நிகழாது. ஏன்னா அவனுடைய இரக்கம் அவ்வளவு பெரிய இரக்கம். அந்த பால் வடிகிற முகத்தை பார்த்த உடனே இந்த பிள்ளைகளை பாருங்களேன், என்ன அழகா இருக்குங்க இந்த முகம், இந்த ட்ரெஸ் கோடு. எங்க ரசூல்லா சொல்றாங்க, 70 வயசு கிழமைங்களா இருக்கும் போதுதான் கியாமத்தை இறங்குமா, பிள்ளைகள் இருக்க மாட்டார்கள் அன்னைக்கு. அதனுடைய முன்னோட்டமாக இன்னைக்கு ஒரு குடும்பத்துக்கு பிள்ளைகளை தேடி தேடி பெற வேண்டியதா இருக்கு. இந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்களே, நீங்கள் பிள்ளைகள் என்ற பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள். இதுக்கே அல்லாஹ்வுக்கு இந்த நசீபுக்கு நீங்க துவா செய்யணும், இதுக்கு துவா செய்யணும். ரெண்டாவது, குரானை படிக்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்தீங்க இல்லையா, அல்லாஹ் அதற்கு ஒரு பெரிய கூலியை உங்களுக்கு தருவான். ஒன்ன தெரிஞ்சுக்குங்க, ஒரு ஹதீஸ்ல வருது, உசைத் பின் ஹுதைர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, உசைத் பின் ஹுதைர் குரான் ஓதிக்கிட்டு இருக்காரு. நைட்ல தஹஜ்ஜத்துல தொழுதுட்டு குரான் ஓதிக்கிட்டு இருக்காரு. ரசூல்லா காலத்துல நடந்தது இது. அவர் வீட்டுல கெட்டி கிடந்த குதிரை ஆடு, டடா டடா டடான்னு ஆடு குதிரை. உடனே இப்ப குதிரை ஏதாவது ஆடுச்சுன்னா என்ன செய்வோம்? நம்ம வீட்டுல காரை வெளியே நிப்பாட்டி வச்சிருக்கோம், திடீர்னு கீ கீ கீன்னு கத்துது. உடனே என்ன செய்வோம்? லே எவனோ வந்து துறக்கிறான்டா காரை, போய் பார்ப்போம்ல. இல்ல நான் நைட் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், 3 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் போக முடியாதுயா, திருட வந்தா தூக்கிட்டு போட்டோம் அப்படின்னு யாராவது விடுவோமா? ஏ காரா நம்ம வீட்டு காரு கீ கீன்னு கத்துது அப்படின்னு எந்திரிச்சு போயிட்டு இருப்பாரு. அதே மாதிரி அவர் குதிரையை பார்க்குறாரு, என்ன சத்தமா ஆடுது, குதிரை நின்றுச்சு. திரும்ப ஓதுறாரு, திரும்ப குதிரை ஆடுது, திரும்ப நிப்பாட்டினார், நின்றுச்சு. திரும்ப ஓதுறாரு, திரும்ப குதிரை ஆடுது, திரும்ப நிப்பாட்டு. அவர் நினைக்கிறாரு, பையன் வேற பக்கத்துல படுத்திருக்கான், இந்த குதிரை மிதிச்சிச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு எந்திரிச்சு போய் ஏன் குதிரை வம்பு பண்ணிக்கிட்டு இருக்குன்னு பாக்குறாரு. பார்க்கும்போது தான் அவருக்கு தெரியுது, அவர் தலை மேல என்னமோ ஒண்ணு மேகம் மாதிரி இப்படி நிக்குது. அவர் அப்பதான் கவனிக்கிறார், மேல பார்த்தா மேகம் மாதிரி தலைக்கு மேல நிக்குது. அந்த மேகத்துக்குள்ள அப்படியே லைட் லைட்டா போட்டுருக்கு. நம்ம கல்யாண வீடுகள்ல கொத்து லைட் இந்த இது வெளியே போடுவாங்கல்ல, அது என்ன லைட்டு? சீரியல் லைட் மாதிரி உள்ள எரியுது. மேல ஒரு மேகம் மாதிரி நிக்குது. இத காலையில வந்து ரசூல்லாட்ட சொல்றாரு, யார் ரசூலல்லா, நான் நைட்டு குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தேன், குதிரை ஆடிச்சு நிப்பாட்டினேன், திரும்ப ஆடிச்சு நிப்பாட்டினேன், திரும்ப ஆடிச்சு. என் பையன் படுத்து கிடந்தான், நீச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி முழுசா நிப்பாட்டிட்டு போய் பார்த்தா என் தலையின் மீது ஒரு மேகம் இருந்தது, அதற்குள்ளே ஒளிகள் இருந்தது. நான் பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க அது அப்படியே மூவ் ஆகி போகுது. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா ஒன்றும் ஒளியும் காணும் ஒன்றையும் காணும், என்ன அப்படின்னு கேட்கிறேன். 1400 வருஷத்துக்கு முன்னாடி பொய்யே உரைக்காத சாதிக்குல் அமீன் சத்திய தூதர் உடனே சொன்னாங்க, தில்கல் மலாயிகா. அடே என்னப்பா ஒரு செய்தியை கேட்டுட்டு, அவர்கள் தான் மலக்குமார்கள். தில்கல் மலாயிகா தனத்லி சௌத்திகே, they near to hear your voice அப்படின்னாங்க. They near to hear your voice. மேலிருந்து இறங்கி வந்து நீ குர்ஆன் ஓதுவதை ஆசையாக கேட்பதற்கு வந்திருக்கிற கூட்டம் அப்பா அது. லவ் கரஅத் லஅஸ்பஹத், லவ் கரஅத் லஅஸ்பஹத், லயராஹ الناس மா தஸ்ததிரு மின்ஹும். ஹதீஸ்ல வருது, இப்படி பெருமானார் சொல்றாங்க, நீ மட்டும் காலை வரை ஓதி இருந்தால், அந்த தஹஜ்ஜத் நேரத்தில் நிப்பாட்டிட்ட சுபுகு வரையும் ஓதி இருந்தால் வருகிற சஹாபாக்கள் எல்லாம் அந்த மலக்குகளை பார்த்திருப்பார்களே, அவர்கள் மறைந்து போயிருக்க மாட்டார்களே. நாங்க எங்க ரசூல்லா, எங்க பெருமானார் பேசியது 100க்கு 100 நாங்க நம்புறது இல்லை, 100க்கு 200 நம்புவோம். எங்க ரசூல்லா பேசினதை 100க்கு 200 பங்கு நாங்கள் நம்பக்கூடியவர்கள். அந்த உசைது பின் ஹுதைர் ஓதுனதுனால மட்டும் மலக்குகள் இறங்குறது இல்லை, உங்க வீட்டுல ஓதுனாலும் மலக்கு வருவாரு. நல்லா விளங்கிங்க. இந்த ஊரில் இந்த மதரசா இருக்கிற காலமெல்லாம், இந்த பிள்ளைகள் அலிஃபா ஓதுகிற காலமெல்லாம் இந்த ஊரில் மலக்குமார்களுடைய வருகை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மதரசாவை ஏற்படுத்தியவர்கள் பாக்கியசாலிகள். நம்முடைய முன்னோர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. எங்க ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, தூவாலில் முஹ்லிசீன, தூவாலில் முஹ்லிசீன உலாயிக மசாபிஹு துஜா தஞ்சலி அன்ஹும் குல்லு ஃபித்னத்தி ஸல்மா. சகோதரர்களே, இன்றைக்கு சொல்லுகிறேன், இந்த பள்ளியை நிர்மாணம் செய்வதில், அதிலே மக்தப் மதரசாக்களை உருவாக்குவதில் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுடைய தந்தை காரணமாக இருந்திருக்கலாம், அல்லது உங்க தாத்தா இதுக்கு விதை போட்டிருக்கலாம். தலைவர் அவர்களே, உங்கள் தாத்தாவும் தந்தையும் அல்லது தந்தையின் தந்தை யாரோ ஒருவர் இதிலே வார்த்தையால் சொல்லி இருக்கலாம், ஒருத்தர் காசு செலவு பண்ணியிருக்கலாம், இதுக்கு காசு செலவு பண்ணியிருக்கலாம். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அப்படி யாரெல்லாம் இந்த மதரசாவுக்கு சிந்தனையால், அறிவால், உழைப்பால், காசால் முயற்சி செஞ்சாங்களோ உங்க அத்தாவினுடைய கபர் இன்றைக்கு ஒளிப்படுத்தப்படும், அவருடைய வேதனை இன்றைக்கு குறைக்கப்படும். அந்த கபரை அல்லாஹ் விசாலப்படுத்துவான். எந்த அளவுக்கு? ஹதீஸ்ல வருது, யத்தசிஉ கப்ருஹு இலா மத்த பஸரிஹ், இலா மத்த பஸரிஹ். இன்றைக்கு ஜெகதாப்பட்டினத்துல இந்த இடத்துல இவ்வளவு பெரிய வீடை வாங்கி கட்டி வச்சிருக்கீங்களே, அல்லாஹ் சொல்லுவான், நீ ஒரு விதையை போட்டாய், உன்னுடைய சந்ததிகள் அதை வளர்த்தெடுத்து மதரசாக்களாக ஆக்கி 100 பிள்ளைகள் இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய வேதத்தை படிக்கிறார்கள் அல்லப்பா, அது சாதாரணமானதல்ல. அந்த மனிதனுடைய கபரை பார்க்கிற தூரம் விசாலப்படுத்து, பார்க்கிற தூரம் இல்ல மத்த அவர் இப்படி திரும்பி பார்த்தா கிலோமீட்டர் கணக்கில் விசாலமா இருக்கும். அங்கே உள்ளே ஒளிகள் தரப்படும். அது இருளின் வீடு, அங்கே ஒளிகள் தரப்படும். சந்தோஷப்படுவார், என் பிள்ளைகள் அல்லாஹ் நான் உருவாக்கி வச்ச எப்படி அதை மீண்டும் அதை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்னு உங்கள் பெற்றோர்கள் இன்றைக்கு உங்களுக்காக வேண்டி துவா செய்வார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எங்க அத்தாக்கு கபருக்குள்ள போய் வேற எதுவும் நான் செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கு இந்த பிள்ளைகள் உருவாக்கத்தில் அவர்களுடைய சிந்தனை காரணமாக இருந்து அதை நீங்கள் தொடர்ந்து நடத்துகிறீர்களே, இந்த கபூரினுடைய ஒளி உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வேற எதை கொடுத்தும் இந்த உலகத்தில் வாங்க முடியாது. சார், நான் லண்டன்ல இருக்கேன், 4 கோடி செலவு பண்றேன், என் கபரை விசால முடியாது. இன்னலில் கப்ரி லவஜ்ஜா, பெருமானார் சொல்லுவார்கள், இன்னலில் கப்ரி லவஜ்ஜா லவ் நஜா சஅதுன் லநஜா குல்லுஹும். இந்த கபருக்கென்று ஒரு அழுத்துதல் உண்டு, யார உள்ள வச்சாலும் அழுத்தும். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஅத் அதிலிருந்து தப்பித்திருந்தால் மற்றவர்களும் தப்பித்திருப்பார்கள். ஏன் சஅதுக்கு என்ன 2 கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்டான். சஅத் அவர்களுடைய மௌத்துக்கு அரிசு ஆடியதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சஅத் அவங்களையே ஒரு பெரட்டு பெரட்டி பார்த்துச்சு கபரு, தப்பிக்க முடியாது, புருஷன் வர முடியாது, புள்ள வர முடியாது, மனைவி வர முடியாது, அங்க நீ மட்டும்தான். இன்றைக்கு உங்களுடைய அந்த முன்னோர்களுடைய கபரை ஒளிப்படுத்துகிறதற்கு இது காரணமாக இருக்கிறது. நீங்கள் செலவு செய்கிறீர்கள் என்றால் வேற என்ன சந்தோஷம் சார் வேணும்? வேற என்ன சந்தோஷம் வேணும்? இன்ஷா அல்லாஹ் நீயத்து வைக்கணும். நம்முடைய ஊர்ல கியாமத்து நாள் வரை இந்த பணிகள் தொடர்ந்து நடக்கணும். எங்கள் பிள்ளைகள் பிள்ளைகள், அதுக்கு பேர் தான் சதக்கத்துன் ஜாரியா. அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பயணம். அது சமீபமா ஒரு வெளியூருக்கு போயிருந்தேன். லால்பேட்டை அப்படிங்கிற ஊரு, 163 வருஷமா அந்த மதரசா அங்க நடக்குது. அதுல என்ன பியூட்டின்னா, அந்த மதரசால சமய கட்டு இல்லை.
163 வருஷமா ஒரு ஊர்ல மதரசா நடக்குது, ஆனா சமய கெட்டு கிடையாது. அந்த ஊரினுடைய பெண்கள் தாங்கள் சமைக்கிற சாப்பாட்டின் ஒரு பகுதியை ஓதுற பிள்ளைக்கு கொடுக்குறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 163 வருஷம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தாங்கள் வீட்டில் பிள்ளைகள் என்ன சாப்பிடுகிறார்களோ அதே சாப்பாடு மதரசா பிள்ளைக்கு. அவங்க கறி சாப்பிட்டா கறி, அவங்க ரசம் சாப்பிட்டா ரசம். சில நேரத்துல வீட்டுல ரசம் இருந்தா கூட குர்ஆன் ஓதுற பிள்ளைய வாப்பா அப்படின்னு ஒரு முட்டையை அவிச்சு பிள்ளைகளுக்கு தெரியாம வச்சு விடுவாங்க. பிள்ளைகளுக்கு தெரியாம அந்த பிள்ளை சாப்பிடட்டும், என் பிள்ளை சாப்பிட ஓதுற பிள்ளைத்தான். லட்சோப லட்ச இமாம்கள் அங்கிருந்து வெளியாகி இருக்கிறார்கள். சகோதரர்களை, என்னால் அடித்து சொல்ல முடியும், அல்லாஹ் கேள்வியே கேட்காமல் அந்த பெண்களை அல்லாஹ் சுவனத்தில் நுழைய வைப்பான். ஏன்னா அல்லாஹ் வேதத்தை படிக்கிற பிள்ளைய வீட்டுல சாப்பிடட்டும் 163 வருஷமா கொடுத்தாங்கல்ல. கோடீஸ்வரர்கள் கிடையாது. வெத்தில கொடிக்கா டெய்லி போகணும், தண்ணியை பாய்ச்சணும், வெத்திலையை கிள்ளணும், அதுல வர்ற குறைந்த வருமானம். என்னுடைய தகப்பனார் அல்லாஹ் அவர்களுடைய கபரை சுவர்ணத்தால் நிரப்பணும், ஒளியால் நிரப்பணும். எங்க தகப்பனார் சொல்லுவாங்க, லால்பேட்டைக்குள்ள போனா வீடுகளில் ஆடும் மாடும் கெட்டி கிடக்கும், நாரும் புழுக்க நாரும். அந்த வெத்தில கொடிக்கால இருந்து வர்ற அந்த இதுல ஒரு ஆட்டை வளர்த்து இதை வளர்த்து அப்படித்தான் இருந்தாங்க. சகோதரர்களே, இன்னைக்கு லால்பேட்டைக்கு போய் பாருங்க, ஒவ்வொரு ஊடும் 3000 ஸ்கொயர் ஃபீட்டு. அல்ல அள்ளி தட்டுகிறான் காசை, சுகமாக வாழுகிறார்கள். பென்ஸ், BMW எங்க போனாலும் அல்லாஹ் வளர்ச்சியா நல்ல அல்லாஹ் அவர்களை வாழ வைக்கிறான். ஏன் டெய்லி மலக்கு இறங்குற ஊர் எப்படித்தான் இருக்கும்? டெய்லி ரஹ்மத்து இறங்குற ஊர் எப்படி இருக்கும்? நீங்கள் பிள்ளைகளை கரை சேர்த்து வேற ஏதாவது படிக்க அப்படி ஆகலாம். நாங்கள் படிப்புக்கு எதிரான, படிக்கவும் வைக்கணும், எங்க பிள்ளைகளை ஓத வைக்கணும், நல்ல டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், சிறந்த ஆள்களாக ஆக்கணும். ஆனா குர்ஆன் ஓத தெரியணும். ஒரு 8 வருஷமா துபாயில கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கம்பெனியில HR இருந்தேன்.